வெளியே போகணுமா பாருங்க, என்ன கற்று கத்துது. இந்த நாங்கள் வாங்கிட்டு வந்த வீட்டில் கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுட்டாங்க போல இருக்குது. வெளியே போகணுமா. கதவு ஜன்னலில் ஏறி ஏற முடியல, எல்லா ஜன்னலும் லாக் பண்ணி வச்சுருக்கோம். ஆ ஜன்னல் திறக்க சொல்லி அங்கே பாருங்கள், ஜன்னல் திறக்கணுமா சிம்பா குட்டியே? வெளியே போகணுமா? ஜன்னல் திறக்கணுமா? என்ன கூட கூட பேசிட்டு இப்போ ஜன்னல் திறந்து வெளியே போகணுமா? மேலே அந்த ஜன்னலில் ஏறி தாவிட்டு கீழே இறங்கி வந்து உக்காந்து கத்திட்டு இருக்கு பாருங்க. ஜன்னலில் போகணுமா? வெளியே போகணுமா? ஊர் சுற்ற போகணுமா? ஐயோ, நாங்கள் என்னடா பேடை பிடிச்சிட்டு வந்துட்டோம் மேலே இருக்கே. குட்டாக வளர்க்கலான்னா பேடு வேலை பண்ணுதே. ஐயோ, மூஞ்செல்லாம் பாருங்கள் என்ன அழுக்காக இருக்குது. ஆ போய் எல்லா இடமும் தேடுது வெளியே போகிறதுக்கு. வீடே தங்க மாட்டேங்குது. அச்சோ, நான் இங்கே என்ன பண்ணுவேனே எனக்கு ஒன்றுமே புரியல. பெரிய சிம்பா எங்கேயுமே போகாது, என் கூடவே கோழி கூண்டுக்கு வரும், வீட்டுக்கு வரும், பெட்ரூமில் இருக்கும், பக்கத்து வீட்டுக்கு கூட போகாது. நம்ம வீட்டுக்குள்ளேயே வீடுங்க இருக்குது, யார் வீட்டுக்குமே போகாது. இது பாருங்கள், இவ்வளோ உண்டு. ஆ வாங்கிட்டு வந்து ஒரு வாரம் தான் ஆகுது. வெளியில் போய் சுற்றணுங்குது, ஒரு வாரம் ஆகி வீடு தங்க மாட்டேங்குது. பாருங்க பாரு, இப்போ எங்கே போனோம்? போ. ஆ போகணுமா? கதவை திறந்தா ஒரே ஓட்டம் ஓடுது பாருங்க. ஆ அங்கே போகணுமா? ஆ அந்த ரூம்குள்ளே போகணுமா? ஐயோ, திறக்க ஒன்றும் முடியலப்பா, ஒன்றும் முடியல. குட்டி சிம்பா என்ன பண்ணணும் இப்போ? எங்கே போகணும்? எங்கே போகணும்? வெளியே போகணுமா? ஆ பாருங்க, கதவு திறக்கிற பாருங்க, என்ன வேகமாக. வா வா போகலாம் வா சிம்பா, வா சிம்பா, வா வா வெளியே போகலாம் வா. இந்தா இங்கே வா வா வெளியே போகலாம் வா. இங்கே பாருங்க, வருது பாருங்க, வெளியே போகலாம் வா. பாருங்க, கதவு திறந்தோன்னே ஒரே ஓட்டம் ஓட போகுது பாருங்க. அங்கே பாருங்க, ஆ பாருங்களேன், ரியான் வெளியே இருக்குது, கொஞ்சம் கூட பயமே கிடையாது. ஆ ரியான் இருக்கான், கடிச்சிருவான். அங்கே பாருங்களேன், எந்த பயமும் இல்லாத வெளியே போகுது. அவ்வளோ பெரிய ரியானுக்கு சிம்பா அப்படி பயந்துக்கு பெரிய சிம்பா. வெளியே போகக்கூடாது, தெருநாய் பிடிச்சி கடிச்சு போட்டுரும். ஆய் வெளியே போகக்கூடாது. சந்துக்கு போகுது பாருங்க. ம் பிரதீக்ஷா ஓடுது ஓடுது, சந்தில் ஓடுது. அங்கே பாருங்க, புடி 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 போயிட்டாரு பாருங்க. என்ன தொல்லை பண்ணுது, ஒன்றுமே முடியல. ஒரு வாரம் ஆயிடுச்சு. வா எடுத்துட்டு வா, வா கொண்டு போய் உள்ளே விட்டு சாத்து, உள்ளே விட்டு உள்ளே விட்டு உள்ளே விட்டு சாத்துங்க, உள்ளே விட்டு சாத்துங்க. ஐயோ, நாங்கள் என்ன பண்ணுவோன்னே தெரியலையே. நாங்களே வீட்டை விட்டு வெளியே போகிறதில்ல. ஆ.
அடி பொழக்கிற பேட் ஹேபிட்டு. வயிறு நிறைய சாப்பிட்ருக்கு. வெறும் மீன் வேணுமா, கறி வேணுமா, இதுதான் வேணுங்குது. பால் குடிக்க மாட்டேங்குது, பால் சா சாப்பிடல. வெளியே போட முடியாது, முடியாது. கதவை திறக்க மாட்டேன். வர கதவை திறக்க சொல்லுது வரும். எவ்வளோன்னு இருந்துட்டு என்னென்ன வேலை பார்க்குது. என்ன கதவை திற திறக்க மாட்டேன் நான். ஆஹா, திறக்க மாட்டேன். என் கையை எட்டி பிடிக்குது பாருங்க. கதவை திறக்க மாட்டேன் போ. என் கூடவே வருது. நான் கதவு திறக்கல. ம் முடியாது, கதவு திறக்க மாட்டேன். ஆஹா, நீ என்ன பண்ணாலும் திறக்க மாட்டேன். வெளியே போகக்கூடாது, நீ வெளியே போடக்கூடாது. பேட் ஹேபிட்டெல்லாம் மாற்றிக்கோ, குட் ஹேபிட்டாக வளரு. அண்ணா அக்காலாம் வெளியே போகிறாங்களா? நாங்கள் வெளியே போகிறோமா?
இடிச்சிரும்.
ஆ, குட்டாக வளரு. கதவு திறக்கணுமா? என் கூடவே வந்து பாருங்க. முடியாது, கதவு திறக்க முடியாது. பாரு, உன் கூட பேசுறது ரியானுக்கு பிடிக்கல, கத்துறான். குட்டாக வளரு. பாரு, அண்ணா அக்காலாம் வெளியே போகிறாங்களா? ஆ, நீ என்ன வெளியில் போகணும்? நீ என்ன கத்துனாலும் திறக்க மாட்டோம், கதவையே திறக்க மாட்டோம். உனக்கு எல்லாமே டாய்லெட் பாத்ரூம் போகிறதுக்கெல்லாம் நாங்கள் பாத்ரூம் செஞ்சு வச்சுருக்கோம்.
பாவம் மூஞ்சி வை, பாவம் மூஞ்சி வை. அப்போ கூட
ம் என்ன அட்டகாசம் அடம். விட்டு தம்பி, கையெடு தம்பி, விடு தம்பி.
ஏ
அவர் அப்படியே கத்திட்டு உக்காந்துட்டு இருக்கட்டும். பாருங்க, வாசப்படி கதவை திறக்கணும், வெளியிட்டு வர திறக்க மாட்டோம்.
வாய் தான் வலிப்போது. என்கிட்ட வந்தீங்கன்னா வாய்.
நீ என்ன பண்ணாலும் திறக்க மாட்டோம். நீ என்னவோ பண்ணிக்கோ. ஆ போ. தொடா தம்பி, தொடா தம்பி, விடு தம்பி. கடிக்கு கடிக்கிட்டோம், நறுக்குன்னு கடிக்குது, நறுக்குன்னு தான் கடிக்குது. நீ என்கிட்ட வந்து கேட்டாலும் ஆஹா கதவை திறக்க மாட்டேன். என்ன அடம் பாருங்க எங்கள் குட்டி சிம்பா, எவ்வளோ அடம் புடிவாதம் பாருங்க கதவை திறக்க சொல்லி.